மாதா ஆலயத்தின் சார்பாக இன்று ஆரோக்கிய அன்னையின் ஐந்தாவது திருக்கொடி நம்முடைய பாத்திமாதா ஆலயத்தின் சார்பாக 74வது வருட ஆரோக்கிய அன்னையின் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு இன்று நம் ஆலய அங்கத்தினர்களின் அழைப்புக்கிணங்கி ஐந்தாவது அன்னையின் சிறப்பு திருக்கொடியை ஏற்றி வைக்க ஆலய அங்கத்தினர்கள் அழைப்புக்கிணங்கி இன்று வருகை புரிந்திருக்கின்ற நம் பகுதியிலே சிறந்த முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு தாயார் நிமிஷம்மா அவர்களை ஆலய குழுவினர்கள் அன்போடு வரவேற்கின்றோம். இன்று ஐந்தாவது திருக்கொடியை ஏற்றி வைக்க வருகை புரிந்திருக்கின்ற அன்பு தாயார் நிமிஷம்மா அவர்களை ஆலய அங்கத்தினர்கள் அன்போடு ஆலயத்திற்குள் அழைத்து வரும்படி ஆலய அங்கத்தினர்கள் அன்பு வேண்டுகோள். இன்றைய தினம் நம்முடைய ஆலயத்திற்கு சிறப்பான திருக்கொடியையும் அன்னைக்கு சிறப்பான அலங்காரமும் மற்றும் அன்னதானமும் வழங்கியிருக்கின்ற நம் பகுதியைச் சேர்ந்த மதிப்புக்குரிய இளைஞர்கள், அதாவது நம் பகுதியிலே வருடம் வருடம் ஒரு கொடியை கேட்டு வாங்கி சிறந்த முறையிலே திருக்கொடியை சிறப்பாக அமைத்து தருகின்ற அன்பு சகோதரர்கள், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மனோஜ் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள், இந்த அற்புதமான திருக்கொடியையும் அன்னதானத்தையும் ஏற்பாடு செய்த அந்த மனோஜ் மற்றும் அவருடைய நண்பர்கள் குடும்பத்தார் அவர்களுக்கு பாத்திமாதா ஆலய குழுவினரின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல நம் பகுதியைச் சேர்ந்த மதிப்புக்குரிய இளைஞர்கள் பிரதாப் மற்றும் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் மற்றும் சஞ்சய் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் பெத்தவன் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் மற்றும் தீபக் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் அன்பு சகோதரர் ரோஷன் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் மற்றும் தினேஷ் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் அதே போல அன்பு சகோதரர் யஷ்வந்த் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் லோஹித் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் இன்ஃபன்ட் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் மனோஜ் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் அவர்களுடைய நண்பர்களுக்கும் மற்றும் ஒரு முறை பாத்திமா ஆலய அங்கத்தினர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நம் ஆலயத்தில் சிறந்த முறையிலே ஐந்தாவது திருக்கொடியை ஏற்றி வைக்க நம் மத்தியிலே வருகை புரிந்திருக்கின்ற அன்பு தாயார் லிவிஷம்மா அவர்களை ஐந்தாவது திருக்கொடியை ஏற்றி வைக்கும்படி ஆலய குழுவினர்களின் அன்பு வேண்டுகோள். தயவு செய்து தாய்மார்கள் திருக்கொடியை கண்டு களித்து பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஆலய குழுவினர்களின் வேண்டுகோள். நம்முடைய அன்பு சகோதரர்கள் சிறப்பான முறையிலே இன்று அன்னைக்கு திருக்கொடியும் ஆரோக்கிய அன்னைக்கு சிறப்பான அலங்காரமும் மற்றும் அன்னதானமும் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஊர் மக்களின் சார்பாகவும் பாத்திமா ஆலயத்தின் சார்பாகவும் மற்றும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
யாருன்னா டெய்லி ಬಂತಾರಂತ உன் பையன் ஆண்டி வந்து இல்ல ஃப்ரெண்டு வந்து வரேன் நான்.
நயன்தாரா
அது வேற பேர் தானே? அன்னைக்கு ஒரு பேர் சொன்னியா, இதே தான் ஐஸ்வர்யா ராய். அதனால பேசிட்டியா? இது இல்லையா? ஏய், ஒன்று சொல்லிட்டா? ஏய், ஒன்று சொல்லிட்டா?
நயன்தாரா. நயன்தாரா. அங்க பாரு.
Here.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருக என அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? பெற்றவள் நீ அல்லவா? ஞாலத்தை படைத்த தேவன் தாயே, உன் திருக்கொடி வானிலே பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
ஹலோ. ஜெயந்திமா. பாத்திமாதா ஆலய அங்கத்தினர்கள் வேண்டுகோளுக்கிணங்க நம் மத்தியிலே இன்று சிறப்பான சிறப்பு ஐந்தாவது அன்னையின் திருக்கொடியை ஏற்றி வைத்து நம்மை எல்லாம் மகிழ்வித்த அன்பு தாயார் லுவிசம்மா அவர்களுக்கு ஆலய அங்கத்தினர்கள் சார்பாகவும் ஊர் மக்களின் சார்பாகவும் மிக்க சிறப்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இன்று கொடியேற்றி வைத்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்த லுவிசம்மா அவர்களுக்கு அன்பு சகோதரி லாரன் அவர்கள் நம்முடைய லுவிசம்மா அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள். அன்பு சகோதரி லாரன் அவர்கள் லுவிசம்மா அவர்களுக்கு சால்வையும் மாலை அணிவித்து ஆலய குழுவின் சார்பாக கௌரவிப்பார்கள். நன்றி லுவிசம்மா, நன்றி சகோதரி லாரன். அதே போல இன்றைய தினம் ஆலயத்திற்கு சிறப்பான ஒரு அலங்கார கொடியை ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர் மனோஜ் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும், மனோஜ் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் ஆலய அங்கத்தினர்களின் சார்பாகவும் ஊர் மக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் சிறந்த முறையிலே ஆலயத்திற்கு அன்னதானம் வழங்கிய அன்பு சகோதரர்கள் பிரதாப் மற்றும் பட்டவன், அன்பு சகோதரர் சஞ்சய், அன்பு சகோதரர் தீபக், அன்பு சகோதரர் ரோஷன் மற்றும் அன்பு சகோதரர் தினேஷ் மற்றும் யஷ்வந்த் மற்றும் லோஹித், அன்பு சகோதரர் லிங்கன் மற்றும் மனோஜ் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் அவர்களுடைய நண்பர்களுக்கும் சிறந்த முறையிலே நம்முடைய ஊர் மக்களின் சார்பாகவும் ஆலய அங்கத்தினர்களின் சார்பாகவும் சிறந்த முறையிலே நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.